Hi friends, welcome to our channel Hyderabad Tamil கண்மணிகள். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, பொங்கல் வந்தாச்சு. ஸோ வீடு வந்து க்ளீன் பண்ணுற வேலை எல்லாமே நாங்கள் தொடங்கிட்டோம். அந்த வீடியோ தான் வந்து பார்க்க போகிறீங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் என்னோடய சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. என்னோடய சேனலில் ஹைதராபாத் பற்றின எல்லா வீடியோஸுமே இருக்குது. அது மட்டும் இல்லை, டூரிஸ்ட் பிளேஸுமே வந்து ப்ளேலிஸ்ட்டில் கொடுத்துருக்கேன். வேணுன்றவங்க மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இயர் வீடு க்ளீன் பண்ணும்போது முழுக்க முழுக்க ஹஸ்பண்ட் மட்டும்தாங்க க்ளீன் பண்ணாங்க. என்னால் வந்து க்ளீன் பண்ண முடியல. அது ஏன் எதுக்காகன்றதை வீடியோ எண்டில் வந்து சொல்லியிருக்கேன். மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு போர்ட்டிகோ இருக்கு இல்லையா, அந்த செக்ஷனை வந்து க்ளீன் பண்ணிட்டாங்க. ஏன் அப்படின்னா எங்களுடைய வீட்டுக்கு முன்னாடி கொஞ்சம் ஓப்பன் ஸ்பேஸ் இருக்கும். ஸோ அங்கே வந்து நிறைய காத்தோட்டமும் நிறைய இருக்கும் நமக்கு, அதுக்கேற்ற மாதிரி தூசியும் நிறைய படியும். அதனால் வந்து ஃபஸ்ட்டு அங்கே க்ளீன் பண்ணிவிட்டு வந்துட்டாங்க. அடுத்து இப்போ உள்ளே வந்து வால் ஏரியாலாம் இருக்கு இல்லையா, அதெல்லாமே வந்து இப்போ க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்து ஃபேன் இருக்கு இல்லையா, ஃபேனை வந்து ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிட்டாங்க. ஏன்னா ஹால் சென்டரில் வந்து ஃபேன் போட்டிருக்கவே ஃபஸ்ட்டு அதில் நிறைய தூசி படிய நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஃபேனை ஃபஸ்ட்டு தூசி எல்லாமே தட்டிட்டாங்க. அடுத்து வந்து இந்த சைடில் இருக்க வால் ஏரியாமே வந்து ஃபுல்லாக தொடப்பம் வச்சு நீட்டாக வந்து த தூசி வந்து தட்டிகிட்டே வந்துட்டாங்க. ஏன்னா வந்து நாங்கள் அடிக்கடிக்கு கண்டிப்பாக வந்து வீடு டஸ்டிங் வந்து பண்ணிகிட்டே இருப்போம். அந்தளவுக்கு இந்த இயர் வந்து எங்களுக்கு டஸ்ட்டு படிய வாய்ப்பே இல்லை. அதனால் வந்து கொஞ்சம் அப்படியே தொடப்பம் வச்சே நீட்டாக வந்து டஸ்ட் எல்லாமே தட்டிகிட்டே வந்தாங்க. ஸோ ஓவராலாக இப்போ வந்து ஹால் டஸ்டிங் வந்து முடிஞ்சிச்சு. இப்போ வந்து பெட்ரூமுக்கு வந்து போயிருக்காங்க. பெட்ரூமில் இருக்க ஃபேனில் வந்து கொஞ்சம் நிறைய தூசி படிய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா வென்டிலேஷன் வந்து ரொம்ப கம்மி பெட்ரூமில். ஸோ அங்கே வந்து நிறைய தூசியாக இருந்த மாதிரி இருந்தது ஃபேனில். அது எல்லாமே தட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பெட்ரூம் ஃபுல்லாக எல்லாத்தையும் எடுத்து வெளியில் வச்சுட்டாங்க. அந்த நாங்கள் வந்து இப்போது மஸ்கிட்டோஸ் நிறைய இருக்கிறதுனால மஸ்கிட்டோ நெஸ்ட் வந்து யூஸ் பண்ணிட்டு தான் வீட்டில் நைட்டு வந்து தூங்குகிறோம். அது எல்லாமே நீட்டாக உதறி எடுத்து அதை வந்து நீட்டாக கட்டிட்டாங்க. அதுக்கப்புறம் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் நாங்கள் பண்ணவே இல்லைங்க. அப்புறம் நான், பாப்பா, ஹஸ்பண்ட் மூணு பேருமே வந்து சாப்பிட தொடங்கிட்டோம். கடையிலேருந்து தான் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். ஏன்னா வந்து வீடு டஸ்டிங் ஒர்க் பண்ணுறதுனால வீட்டில் வந்து குக் பண்ண முடியல. எனக்கு கடையில் சாப்பிட்றது பிடிக்காது இங்கே பொறுத்த வரைக்கும். என்ன பண்ணுறது, இப்போ சுச்சுவேஷன் வந்து சரியில்லாததுனால ஹஸ்பண்ட் வந்து வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதையுமே சாப்பிட்டு முடிச்சிட்டோம். அடுத்து அங்கே இருந்த பெட்டு எல்லாமே எடுத்துகிட்டு வந்து கே இங்கே ஹால் சைடு வந்து போட்டுட்டோம். ஃபஸ்ட்டு வந்து பெ ஒரு ஒரு ரூமாக வந்து க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு. எப்பயுமே இதை மைண்டில் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு ரூம் எடுத்தோன்னா அதை க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா அடுத்த ரூமுக்கு வரணும். அந்த மாதிரி தான் எப்பயுமே பார்க்கணும். ஸோ இப்போ வால் ஏரியா, ஃபேனு எல்லாமே நீட்டாக வந்து அங்கே தொடச்சாச்சு. அடுத்து இப்போ வந்து வீடு அங்கே ஃபுல்லாக பெருக்கி எடுத்துகிட்டு இப்போ மாப் போட்டுட்டாங்கன்னா அந்த பெட்ரூம் வேலை வந்து முடிஞ்ச மாதிரி இருக்கும். அதனால் வந்து அங்கே வந்து இப்போ மாப்பு போட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா பாப்பாவும் இருக்கா இல்லையா, ஸோ வந்து அவள் சப்போஸ் தூங்கினா அப்படின்னா வந்து இங்கே வந்து நம்ம படுக்க வச்சுட்டு ஹாலில் இருக்க மீதி வேலையெல்லாம் கூட பார்த்துக்கலாம். அதனால தான் ஃபஸ்ட்டு நாங்கள் எப்பயுமே பெட்ரூமில் வந்து ஃபஸ்ட்டு போயிட்டு ஃபேனிங் டஸ்ட் துடைக்கிறது, வால் துடைக்கிறது, இந்த மாதிரி வேலை எல்லாமே முடிச்சுட்டு மாப் போட்டு விட்டுருவோம். அப்போ அங்கே நீட்டாக ஆனவுடனே பாப்பாவும் வந்து இப்போ தூங்கிட்டாள். அவளை அங்கே தூங்க வச்சுட்டு நாங்கள் இப்போ வந்து ஹாலில் இருக்கிற சின்ன சின்ன வேலையை எல்லாமே பார்த்து முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளானு. ஹஸ்பண்ட் வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணாங்க, கிச்சன் மேலே இருக்க ஸ்லாப்பில் இருக்க எல்லா மளிகை ஜாமான் அந்த டப்பாங்கெல்லாம் இருக்குல்ல, அது எல்லாமே இப்போ கீழே எடுத்து வைக்கிறாங்க. இந்த பானைலாம் வந்து எங்கள் வீட்டில் கிட்டத்தட்ட நாலு வருஷமாக இருக்குது அந்த பானை. அது வந்து வெயில் காலத்துக்கு வந்து தண்ணி ஊற்றி வைக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் பானையை வந்து ரொம்ப பத்திரமா வச்சுருக்கோம். ஸோ அந்த டப்பா எல்லாமே எடுத்து கீழே இதோ இந்த மாதிரி எல்லாமே வச்சுட்டோம். வச்சுட்டு ஃபஸ்ட்டு அங்கே வந்து நீட்டாக வந்து க்ளீன் பண்ணிட்டாரு. இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, இது எல்லாமே வாஷ் பண்ணிவிட்டு நீட்டாக தொடச்சி வைக்கணும். இதுக்கு தான் நிறைய டைம் எடுக்கும். ஸோ அவங்க வந்து நல்லா நீட்டாக வாஷ் பண்ணி தந்துட்டாங்க. நான் என்ன பண்ணேன்னா, அவங்க வாஷ் பண்ணி தந்ததுக்கப்புறம் நான் ஒரு துணியை வச்சு நீட்டாக வந்து தொடச்சி எடுத்துட்டேன். நான் உக்காந்துட்டே இந்த ஒரு வேலையை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட கேட்டு இது எல்லாமே நீட்டாக வந்து தொடச்சி எடுத்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நானே வந்து ஸ்லாப்பில் வந்து அடுக்க ஆரம்பிச்சிட்டேன். இப்போ கேட்பீங்க நீங்கள், நீ ஏன் வந்து வேலை செய்யலை, எல்லாமே மொத்தமாக ஹஸ்பண்ட் தான் வேலை செய்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாங்க, ஆக்சுவலாக நாலஞ்சு நாளாக என்னால் ரொம்பவே உடம்புக்கு முடியவே இல்லை. எல்லா வருஷமும் நானும் ஹஸ்பண்டும் பாதி பாதி ஒர்க் வந்து ஸ்ப்ளிட் பண்ணிட்டு தான் பண்ணுவோம். இந்த வருஷம் ரொம்ப முடியாமல் போயிடுச்சு. தொண்டெல்லாம் கூட கட்டிக்கிச்சு. என்னுடைய பழைய சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே தெரியும், என்னோடய வாய்ஸ் வந்து இது கிடையவே கிடையாது. என்னோடய வாய்ஸுமே டோட்டலாக மாறிடுச்சு. ஸோ அதனால் ஹஸ்பண்ட் வந்து இந்த வருஷம் நானே வந்து எல்லா வேலையுமே பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவங்களே பாவம் எல்லா வேலையுமே பண்ணாங்க. ஒரு வழியாக வீடு க்ளீனிங் முடிஞ்சுது. ஹாலுமே வந்து எல்லாம் பக்காவாக ஸ்ப்ளிட் பண்ணிவிட்டு எல்லாமே வந்து மாப் போட்டு முடிச்சிட்டாங்க. ஸோ போர்ட்டிக்கோ வேலை முடிஞ்சிச்சு, பெட்ரூம் வேலை முடிஞ்சிச்சு, கிச்சன் வேலை, ஹால் வேலை எல்லாமே முடிஞ்சிருச்சு இல்லையா. இப்போ வெளியில் ஸ்டெப்ஸ் எல்லாமே நீட்டாக க்ளீன் பண்ணணும் இல்லையா, அதனால் ஸ்டெப்ஸ் எல்லாமே க்ளீன் பண்ணி முடிச்சிட்டாங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.